வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம், மொழி, மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் வைகறை வைரங்கள் என்ற தலைப்பின் கீழ் தினம்தோறும் ஒரு வைரச் செய்தியை வழங்கி வருகின்றேன். அந்த வரிசையில் எது சைவம் எது அசைவம் என்ற தலைப்பின் கீழ் இதுவரை 2 பகுதிகளை வெளியிட்டிருந்தேன். இன்று வெளிவருகின்ற பகுதி மூன்றாம் பகுதி. சைவம் அசைவம் என்ற இரு வகை உணவுகள் குறித்த சித்தர்கள் கூறிய உண்மைச் செய்திகளை தொடர்ந்து பார்த்து வருகின்றோம். இதற்கு முந்தைய பதிவில் பிரகலாத் ஜானி என்ற ஒரு நபரை பற்றி அறிமுகம் செய்திருந்தேன். இன்றைய பதிவில் பிரகலாத் ஜானி குறித்த சில முக்கிய செய்திகளை சுருக்கமாக பார்ப்போம். விரிவான விளக்கங்களை விரும்புபவர்கள் வலைத்தள பக்கங்களில் மற்றும் அவருடைய நேர்காணல் காணொளிகளை பார்த்து தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். 1929ஆம் வருடம் ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி குஜராத் மாநிலத்தில் உள்ள சாரதா கிராமத்தில் பிரகலாத் ஜானி பிறந்தார். இவர் தன்னுடைய 7வது வயதில் தான் வசித்து வந்த ஊரை விட்டு வெளியேறி அருகில் உள்ள வனப்பகுதிக்குள் சென்று அங்கு அமையப்பெற்றிருந்த அம்பா என்ற சக்தி கோவிலில் தங்கிவிட்டார். அவரையும் அறியாமல் அம்பா என்ற பெண் தெய்வத்தின் மீது அளவு கடந்த காதல் உண்டானது. இதன் காரணமாக ஊர் திரும்பாமல் காட்டிற்குள்ளாகவே உள்ள அம்பா ஆலயத்தில் தங்கி வாழ்ந்து வந்தார். ஒரு கட்டத்தில் அவர் தன்னை அம்பாவை போன்று பெண் வேடமிட்டு கொண்டு தன்னை ஒரு பெண்ணாகவே கருத துவங்கினார். பெண்கள் அணியும் ஆடை, மூக்குத்தி, தோடு போன்ற அணிகலன்களையே விரும்பி அணிந்தார். இந்த மாற்றங்கள் எல்லாம் பிரகலாத் ஜானி முயன்று உருவாக்கிய மாற்றங்கள் அல்ல, அனைத்துமே இயல்பாக நிகழ்ந்த மாற்றங்கள். பிரகலாத் ஜானியின் பெற்றோர் மற்றும் ஊர் மக்கள் பல முறை வற்புறுத்தி அழைத்தும் காட்டை விட்டும் அம்பா கோவிலை விட்டும் வெளியேற மறுத்துவிட்டார் பிரகலாத் ஜானி. இவனுக்கு ஏதோ பைத்தியம் பிடித்து விட்டது என்று கருதிய அனைவரும் சில நாட்கள் உணவு மற்றும் தண்ணீர் தராமல் பட்டினி போட்டால் தானே வழிக்கு வருவான் என்று கருதி அவருக்கு உணவு, நீர் போன்றவைகளை தடை செய்தார்கள். சில நாட்கள் கழித்து உறவினர்கள் சென்று பார்த்த பொழுது பிரகலாத் ஜானி முன்பை காட்டிலும் கூடுதல் ஆரோக்கியத்துடன் புத்துணர்வுடன் காணப்பட்டார். காட்டில் கிடைக்கும் பழங்கள் மற்றும் உணவுகளை கொண்டு வாழ்கின்றார் என்று ஊர் மக்கள் கருதினார்கள். ஆனால் அவர் அவ்வாறு எதையுமே உண்ணவில்லை என்பதை உறுதி செய்ததும் ஊர் மக்கள் அதிசயத்து போய் அவரை கடவுள் அருள் பெற்ற சாமியார் என்று கூறி வழிபடத் துவங்கிவிட்டார்கள்.
பிரகலாத் ஜானியிடம் நீங்கள் எவ்வாறு உணவு நீர் இன்றி நீண்ட நாட்கள் வாழ்கின்றீர்கள் என்ற கேள்வியை எழுப்பிய பொழுது அவர் கூறிய பதிலை தற்போது பார்ப்போம். என்னுடைய 12ஆம் வயதில் மிகப்பெரிய இறை அனுபவம் எனக்குள் உண்டானது. அம்பா என்ற பெண் தெய்வம் என் முன்னே தோன்றி என்னுடைய வாயினை திறக்கச் சொல்லிற்று. நானும் அகலத் திறந்தேன். என்னுடைய அண்ணாக்கு பகுதியில் அத்தெய்வம் ஏதோ செய்தது. அன்று முதல் அண்ணாக்கு பகுதியிலிருந்து ஒரு திரவம் சுரக்கத் துவங்கியது. இனி இதுதான் உனக்கு உணவு என்று கூறி அம்பா தெய்வம் மறைந்துவிட்டது என்று கூறினார் பிரகலாத் ஜானி. அண்ணாக்கு பகுதியிலிருந்து சுரந்த திரவத்தை ருசித்த பிரகலாத் ஜானி புத்துணர்வுடன் காணப்பட்டார். சோர்வு என்பது சிறிதும் அவரிடம் இல்லை. பசி உணர்வும் அவருக்கு உண்டாகவில்லை. இவ்வளவு ஏன், மலம் ஜலம் கூட அவருடைய உடலிலிருந்து வெளியேற்றப்படவில்லை. உடலில் எந்தவித துர்நாற்றமும் இல்லை. நறுமணம் மட்டுமே வீசியது. இந்த செய்திகளை கேள்வியுற்ற மக்கள் பிரகலாத் ஜானியை சாமியாராக கொண்டாடத் துவங்கிவிட்டார்கள். பிரகலாத் ஜானி குறித்த இச்செய்திகளை கேள்வியுற்ற நவீன மருத்துவ உலகம் இது ஒரு ஏமாற்று வேலை அல்லது கற்பனை, ஒரு மனிதர் இவ்வாறு இருக்க சாத்தியமே இல்லை என்று கூறி அதை நிறுவுவதற்காக பல கட்ட மருத்துவ பரிசோதனைகள் செய்தார்கள். அனைத்து வித சோதனைகளுக்கும் பிரகலாத் ஜானி முழு ஒத்துழைப்பு கொடுத்தார். அரசு நியமித்த மிக பிரபலமான உயர்மட்ட மருத்துவ குழு ஒன்று அவரை கடுமையாக பரிசோதனை செய்து பார்த்துவிட்டு இது ஒரு மெடிக்கல் மிராக்கல் என்று கூறி விளக்கமே கூற முடியாமல் விலகி கொண்டார்கள். இதில் சிறப்பம்சம் என்னவென்றால், எந்த ஒரு நிலையிலும் பிரகலாத் ஜானி தன்னை அமானுஷ்ய ஆற்றல் பெற்ற சாமியார் என்று கூறிக்கொண்டதே இல்லை. எனக்குள் நிகழ்ந்த இந்த மாற்றம் அம்பா அன்னையின் அருள், இதை தவிர வேறொன்றும் எனக்கு தெரியாது என்று துளியும் அகங்காரமின்றி பதில் கூறினார் பிரகலாத் ஜானி. கிட்டத்தட்ட 70 வருடங்களுக்கும் மேலாக உணவு நீர் இன்றி வாழ்ந்த பிரகலாத் ஜானி தன்னுடைய 90வது வயதில் சமாதியடைந்தார். பிரகலாத் ஜானியிடம் நடத்தப்பட்ட பரிசோதனைகள் அதன் முடிவுகள் குறித்து 2010ஆம் ஆண்டு வெளியான தி கார்டியன் என்ற ரிசர்ச் ஜேர்னலில் ஒரு கட்டுரை வெளியானது. Indian man who lives on sunshine என்ற தலைப்பில் இந்த கட்டுரை வெளியானது. பிரகலாத் ஜானியின் அண்ணாக்கு துவாரங்கள் வழியாக சுரந்த அமுத நீரே அவருக்கு அனைத்து ஆற்றலையும் வழங்க போதுமானதாக இருந்தது என்பதினால் புறத்தே இருந்து எந்தவித உணவினையும் அவர் உட்கொள்ளவில்லை. முறையான வாசி யோக பயிற்சியின் மூலமாக நாமும் நம்முடைய அண்ணாக்கு துவாரங்களின் அடைப்பை நீக்க முடியும், அங்கிருந்து வழியும் திரவத்தை சுவைக்க முடியும் என்று யோக நூல்கள் கூறுகின்றன.
சிவானந்த பரமஹம்சரால் முன்னெடுக்கப்பட்ட இந்த வாசி யோக கலையை இன்றும் கூட பலர் பயின்று வருகின்றார்கள். இதுவரை இங்கே பகிரப்பட்ட கருத்துக்களின் அடிப்படையில் பார்த்தால் பிரகலாத் ஜானி மட்டுமே உண்மை சைவர் என்று கூறுவதற்கு தகுதி உடையவர். தாவர வகை உணவுகள், மாமிச உணவுகள் என்று அனைத்து வகை உணவுகளையும் புறத்தே இருந்து பெற்று வாழும் நாம் அனைவருமே அசைவர்கள்தான். பிரகலாத் ஜானிக்கு ஏற்பட்ட அனுபவம் அனைவருக்கும் ஏற்பட வாய்ப்பு இல்லை, ஏற்பட வேண்டும் என்ற எந்த கட்டாயமும் இல்லை. இப்படி விதிவிலக்கான நபர்கள் மூலமாக உண்மைகள் அவ்வப்போது வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். சாதாரண உலகியல் வாழ்க்கை வாழும் நாம் இந்த வழிமுறையை பின்பற்றி வெற்றி அடைவது மிக மிக கடினம். கடினம் என்பதற்காக உண்மைகளை ஒதுக்கிவிடக்கூடாது என்று புரிந்து கொள்ளுங்கள். மனிதனுடைய நவீன விஞ்ஞான அறிவிற்கு அப்பாற்பட்டு பல விடயங்கள், அதிசயங்கள் இங்கே இருக்கின்றன. விசேஷ ஞானம் என்ற விஞ்ஞானத்தின் மூலம் இவைகளை கண்டறியவே இயலாது. உணர்வை உணர்வால் உணர்ந்து மெஞ்ஞான தெளிவு பெற்றால் மட்டுமே இந்த மாதிரியான விசேஷ விடயங்களுக்கு விடை கிடைக்கும். அனைவருமே வாசி யோகம் பயிலுங்கள், அண்ணாக்கு பகுதியில் அமுதத்தை சுரக்கச் செய்யுங்கள் என்பதை இந்த பதிவு வலியுறுத்தவில்லை. ஆனால் இப்படி ஒரு நிலை நமக்குள் நிகழ வாய்ப்பு இருக்கின்றது என்று மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். எதிர்வரும் அடுத்த நிறைவு பகுதியில் எது சைவம் எது அசைவம் என்ற வினாவிற்கான விடைகளையும் பொதுவெளியில் மக்கள் எழுப்புகின்ற சந்தேகங்களுக்கான தெளிவான பதில்களையும் கூறி இந்த தலைப்பை நிறைவு செய்ய விரும்புகிறேன். இந்த தலைப்பின் கீழ் பகிரப்பட்ட செய்திகள் அனைத்தும் பிரபஞ்ச தியான மையத்தின் நிறுவனர் ஆசான் மாசி அவர்களின் சத்சங்க கருத்துக்களின் அடிப்படையில் அமைத்திருக்கின்றேன். எனவே அவருக்கு என்னுடைய தாழ்மையான மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் நாளை சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.